திருவேற்காடு தேவி கருமாரியம்மன் கோவில் வரலாறு. திருவேற்காடு தேவி கருமாரியம்மன் கோயில் தமிழ்நாட்டின் திருவள்ளூர் மாவட்டத்தில் சென்னையிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது தொண்டை மண்டலத்தில் உள்ள சிறப்புமிக்க தலங்களில் ஒன்றாகும். தலப்பெயர் காரணம். திருவேற்காடு என்ற பெயருக்கு தெய்வீக மூலிகைகள், வேர்கள் நிறைந்த வனம் என்று பொருள். முற்காலத்தில் இந்த இடம் வெள்வேல் மரங்கள் அடர்ந்த காடாக இருந்ததால் வேற்காடு என்று அழைக்கப்பட்டது. நாளடைவில் திரு புனிதத்தை குறிக்கும் சேர்த்து திருவேற்காடு ஆனது. வேதங்கள் மரங்களாக மாறிய இடம். பிரளயத்திற்குப் பிறகு உலகை படைக்க எண்ணிய சிவபெருமான் வெள்ளம் வற்றியபின் வேதங்களை குறிப்பிட்ட இடத்தில் மரங்களாக உருவாக்கினார். அந்த மரங்கள் வேதங்களே வெள்வேல மரங்களாக நின்ற இடம் இது என்பதால் வேற்காடு என்ற பெயர் வந்தது என்றும் ஒரு வரலாறு கூறுகிறது. அம்மன் சுயம்பு உருவான வரலாறு. நாகப்புற்றில் அம்மன். இக்கோயிலில் தேவி கருமாரியம்மன் சுயம்புவாக தானாகத் தோன்றியவராக நாகப்புற்றுக்குள் எழுந்தருளியுள்ளார். இந்த புற்று இன்றும் கோயிலுக்குள்ளே உள்ளது. மகாவிஷ்ணுவின் அறிவுரை. ஒரு புராணத்தின்படி அம்பிகை அகத்தியரிடம்தான் ஆட்சி செய்ய தகுந்த இடம் கேட்க அவர் வேற்காட்டை காட்டினார். அப்போது மகாவிஷ்ணு, நீ பாம்பு உருவாக புற்றில் இருந்து அருளாட்சி செய். கலியுகத்தில் இப்போது இருக்கும் உருவத்துடன் திருக்கோயில் பெற்று விளங்குவாய் என்று கூற அன்னை கருநாக வடிவம் எடுத்து புற்றில் அமர்ந்தாள். கருமாரி பெயர் வந்த காரணம். கம்சன் தேவகியின் எட்டாவது குழந்தையைக் கொல்ல முயன்றபோது அக்குழந்தையாகப் பிறந்த மாயை விண்ணில் எழுந்து உன்னைக் கொல்பவன் கோகுலத்தில் இருக்கிறான் என்று அறிவித்தாள். கம்சன் திகைப்புடன் கருமாரி கர்ப்பம் மாறிவிட்டது என்று கூற ஆகாயம் பூமி எங்கும் கருமாரி என்று ஒலித்தது. உக்கிரத்துடன் நின்ற அன்னையே மகாவிஷ்ணு சாந்தப்படுத்தி நீ வேலங்காட்டில் திருவேற்காட்டில் குடி கொள்ள வேண்டும் என்று கூறினார். அப்போது முதல் அன்னை கருமாரியம்மன் என அழைக்கப்படுவதாக ஒரு கதை சொல்லப்படுகிறது. கருணை மழை பொழியும் கரிய மேகம் போல அருள் வழங்குவதாலும் கருமாரி என்று அழைக்கப்படுவதாக கூறுவோரும் உண்டு. பிற சிறப்புகள். சாந்த சுரூபம் மற்றும் உக்ரரூபம். கருவறையில் கருமாரியம்மன் சாந்த சுரூபமாக சுயம்பு வடிவில் காட்சி அளிக்கிறாள். இவளுக்கு பின்புறம் அக்னி ஜுவாலையுடன் கைகளில் கத்தி, கபாலம், திரிசூலம், டமருகம் ஏந்தி அமர்ந்திருக்கும் உக்ரரூப அம்பிகை சிலையும் உள்ளது. மரச்சிலை அம்மன். இக்கோயிலில் மரத்தால் செய்யப்பட்ட சிலை வடிவில் கருமாரியம்மனுக்கு தனிச்சன்னதி உள்ளது. இவளை பக்தர்கள் மரச்சிலை அம்மன்.